மாடு கொஞ்சம் அடிவார பால்ஸா இருக்கா, கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. நிப்பாட்டுனே, அண்ணே, நீங்க நிப்பாட்டுனே, நீங்க நிப்பாட்டுனே. கடைசி மாட்டுல இருந்து கேட்டு கூட்டியாச்சான்னு கேட்டு சீட்டு வாங்கிக்கோங்க. அண்ணே முன்னாடி போயிருங்க, போயிருங்க, கொஞ்சம் அட்வான்ஸ் போயிருங்க. மாடு கொஞ்சம் அடிவாரம் கொஞ்சம் மாசா இருக்கா.
முத மாடை கொஞ்சம் தள்ள சொல்லுங்க.
தம்பிகளா, தம்பி சின்ன பையில இறக்கி விடுப்பா. நீங்க கீழே இறங்கப்பா, கீழே இறங்கப்பா, மேலே ஏறாதீங்கப்பா. சின்ன பையில மேலே ஏற்றிடாதீங்க. அண்ணே சீட்டு வாங்குறாள் யார் பின்னாடி இருந்து சீட்டு வாங்கிட்டு வரா? பாலா வாங்குறாப்லையா? தயவு செஞ்சு முன்னாடி அண்ணே போட்டுமே, பைக் வண்டி போட்டுமே, பைக் வண்டி போட்டுமே. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள். முதலாவதாக சத்திரப்பட்டி, இரண்டாவதாக எஸ் கோட்டை, மூன்றாவதாக விராமதி, நான்காவதாக கல்லணை, நான்காவதாக பாலார்பட்டி, ஐந்தாவதாக தெம்மாப்பட்டு இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு சார்.
ஆ
இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோலார்பட்டி கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் கோலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் சிங்கம்புணரி சிங்கா நண்பர்கள்.
போட்டு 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 போட்டோம்.
அடே வீடியோ வந்து
ஆ அப்படியே நார்மலாக போட்டான்.
வீடியோ அடிக்க இடம் இல்லாம நீங்க வந்து கொஞ்சம் நீங்க வந்துருங்க, கொஞ்சம் கொஞ்சம் வந்து தற்சமயம் முதலாம் நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் ஐயம்பாளையம் லட்சுமி மாயத்தேவன், இரண்டாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன், மூன்றாவதாக எஸ் எஸ் கோட்டை கவுன்சிலர் சுப்ப, நான்காவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார், ஐந்தாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், கிருங்காக்கோட்டை ரித்திக் தேவன் துரையாஜி.
அப்படியே அந்த ஓரத்தில். ஆமாம். ஆ
சாரதிகள் கவனத்திற்கு ஒரு குறுகலான வளைவு வளைவு.
கொஞ்சம் இந்த பக்கம்.
அணே நம்ம கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துக்கிறேன். கமிட்டி வந்து வளைவு இருக்கிறேன், வாகனம் கொஞ்சம் வந்துருக்கிறேன். கிருங்கா கோட்டை 5.
ஆ அதில் ஏறிக்கங்க. போட்டு போட்டோம் போட்டு போயிருங்க. முன்னாடியே போவான் பொறுமையாக, அவசரம் தான். பெண்டுங்க பெண்டு. இல்லை நான் போய்க்கிறேன்.
ரைட்டு பாடுறான் கொஞ்சம். அவன் வாடி திரும்புறான் அந்த பக்கம். ஆஹா, சரியில்லாத ஆளுகளை வந்து வண்டி ஓட்டுறானு போக மாட்டேன்றாங்க. ஆ, இந்த பக்கம் தான் இருக்கணும் நம்ம. வயல் நம்பி போக முடியாது. ஸ்லோவாக போட்டு நார்மலா.
நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கப்பட்டு பிரேம் சத்ரா.
சைஸு கொஞ்சம் முன்னாடி வாங்க சைஸு. ஆமாம், தெரியல என்னான்ட்டு.
எல்லாத்தையும் கொண்டுட்டு போயிருவியா நீ? இங்கிட்டு வர இல்ல அங்கிட்டு போற?
ஏய்.
பாவார்பட்டி முன்னாடி வருது. அதே தமிழ்நாடு தள்ளிக்கட்டு பாருங்க. வாங்க வாங்க வாங்க, வண்டி வருது. வந்துருங்க, தயவு செஞ்சு வந்துருங்க. கூலி வந்து மாட்டுக்காரங்க கூட சங்கடப்படுறாங்க. மாட்டுக்காரங்க பேர் சொல்ல மாட்டேங்கிறாங்க. முதலாவதாக சிங்க முன்னாடி சிங்க முன்னாடி சிங்கா நண்பர்கள் நாட்டி வருகின்ற சாரதி மறுக்கப்பட்டு
அந்த இதுலேயே போங்க.
கொடிப்பரிசு வெள்ளாட்டுங்கிற பெரியவருக்கு
ஓரமாக அது சைடில் ஒன்று நிப்பாட்டிங்க. நிப்பாட்டுங்க ஒரு ஓரமாக. இந்த மாட்டு போட்டோம். அடுத்த மாடு.
போட்டு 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 லைட்டாக போட்டோம்.
சேர்ந்த நவீன் அதிதான். மூன்றாவதாக ஆர்ஜிஆர் சித்தரங்குடி சிகா நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பையல் கோபால். நான்காவதாக தெம்மாப்பட்டு லண்டன் முதல் செட்டி முத்துக்குமார். அண்ணே பாலருக்கு சாரதியர் கவனத்திற்கு பாலருக்கு பெரிய மாட்ட மாட்டா பேர் இருக்கு பச்சை மாட்டாவே வராப்பா.
போட்டோம் லைட்டாக
அண்ணே பச்சை கொடிக்கு நேரம் எங்கிட்ட ஒரு ஓரங்கத்தில் படிக்கிறேன், உங்களுக்கு தான் தெரியும். திருப்பூர் சாரதியின் கவனத்திற்கு பாலருக்கு பாலருக்கு அண்ணே ரெண்டாம் மாதிரி பத்தாவது டூலர் வந்துருக்கிறேன், கொஞ்சம் வந்துருக்கிறேன், பாலருக்கு வந்துருக்கிறேன். தற்சமயம் மூன்றாவதாக தம்மாப்பட்டு லண்டன் புகழ் கட்சி முத்துக்குமார். ஐந்தாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். ஆறாவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார்.
போட்டோம் லை போட்டோம் போட்டோம்.
அண்ணே நல்லா வண்டி உள்ள விடுங்க, உள்ள விடுங்க. அண்ணே சாரதிகள் துணை சாரதிகள் கவனத்திற்கு கொடியில ஓட்டாளி உள்ளோட்டிகள் கொடியில ஓட்டாளி உள்ளோட்டிகள்.
ஆ போட்டு போட்டோம்.
போட்டு போட்டு போட்டு
வந்துருக்கிற தயவு செஞ்சு மாட்டுக்காரர்களை சொன்னதை விட இந்த டூ வீலர்காரர்களை சொன்னதை.
முதல் மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி.
போட்டு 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 போட்டு
இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். லண்டன் புகழ் ஸ்கெட்சா ஆர்டிஆர் சித்திரப்பிரியா மயிலா இந்துவா. இரண்டாவதாக லண்டன் புகழ் ஸ்கெட்சு குரூப் ஓட்டி வருகின்ற சாரதி இந்து.
அண்ணே தயவு செஞ்சு வாங்கினேன், சொல்றதை கேளுங்க. தேடி மாவட்டத்துல மாடு வந்திருக்கிறேன், ஏன் இப்படி பண்றியா?
மூன்றாவதாக ஆர்டிஆர் சித்திரமுடி.
வாங்கினேன். இந்த முதல் மாடு பின்னாடி டூ வீலர் கூட வந்துருக்கிறேன். மாடு கூட மோசமா அண்ணே வந்துருக்கிறேன்.
நான்காவதாக ஐந்தாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். ஆறாவதாக அவனியாபுரம்.
போட்டு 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 போட்டு
ஆறாவதாக அவனியாபுரம், ஏழாவதாக கீழவளவு, எட்டாவதாக
நார்மலாக போட்டேன். நானே ஏறிக்க.
இரண்டாவதாக
அவன் போட்டான் அடுத்த மாட்டுக்கு. ஸ்லோவாக போட்டான். ஏய் போட்டு போட்டல போட்டு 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 போட்டா
அண்ணே அப்படியே போட்டு போனே. அண்ணே அந்த ரெண்டாவது மாட்டை விட்டுட்டு வாங்க. அவங்க வீடியோ விட்டுட்டு வந்துருங்க. நீங்க வந்துருங்க. கடுமையான அண்ணே ஸ்லோ பண்ண, ஸ்லோ பண்ணு அண்ணே, ஸ்லோ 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 slow slow slow.
மெதுவாக போட்டேன். லைட்டாக ஸ்லோவா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக தம்மாப்பட்டு ஸ்கெட்ச் லண்டன் புகழ் முத்துக்குமார் கிருங்காக்கோட்டை சின்ன மறவர் பேரவை மறவர் பேரவை மறவர் நாடு ஓட்டி வருகின்ற சாரதி இன்பன். மூன்றாவதாக குள்ள சாமிகள் துணை ஆர்ஜிஆர் கோவிந்தத்தேவர் நினைவாக முக்கியம் சிகா நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி மைய. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது இடங்களை பிடிப்பதற்கு சத்திரப்பட்டியா விராமதியா, சத்திரப்பட்டியா விராமதியா, நண்பனா சக்திவேலு நாட்டாரா, கொல்லாம்பரப்பூர் சக்திவேலு நாட்டாரா, கொட்டவழியை சேர்ந்த நண்பனா? எங்கவா அண்ணே அந்த அஞ்சாவது மாடு ஆறாவது மாடுலாம் வந்துருச்சுல. அஞ்சாவது மாடு அண்ணையா காவல்துறை வண்டி அந்த வண்டி நிப்பாட்டுக்கிறேன். அந்த பின்னாடி அவனே வந்து மாடு கீழே உள்ள மாடுலாம் வந்துருச்சு. தயவு செஞ்சு வரைக்கிறேன். உங்களோட மாடுகள்லாம் வந்துச்சு இந்த மாதிரி வருவீங்களா?
மாட்டுக்கு வழி விடுங்கண்ணே, மாடு பின்னாடி கிடந்து வருதுலண்ணே, கொஞ்சம் வழி விடுங்கண்ணே. மொத்த மாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி போற மாடு தான் மொத மாடு. தேனி மாவட்டம் இறங்கி மறிக்காம விரசு மட்டும் ஓட்டிக்கணும்பா.
போட்டோம் போட்டு லைட்டாக ஓட்டுங்க ஓட்டுங்க.
இறங்கி மறிக்காம கயத்துல மறிச்சு வருஷம்லாம் இருக்கக்கூடாது. விரசு மட்டும் ஓட்டிக்கங்க. ரோடு பெருமையான ரோடு, விரசு மட்டும் ஓட்டிக்கங்க. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன், இரண்டாவதாக செம்மாப்பட்டி லண்டன் புகழ் கெச்சு முத்துக்குமார் கிருங்காக்கோட்டை சின்ன மறவர் நாடு மறவர் பேரவை, மூன்றாவதாக உள்ள சாமிகள் துணை ஆர்ஜிஆர் சித்தரங்குடி. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கொடார், ஐந்தாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். அண்ணே அந்த அஞ்சாவது மாட்டுக்கு பக்கத்துல ஒரு டூலர் தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க. பின்னாடி ஆறாவதாக அவனியாபுரம், ஏழாவதாக கீழே சக்தியப்பன், எட்டாவதாக எஸ் எஸ் கோட்டை முத்துராமன், எஸ் எஸ் கோட்டை சுப்பு. மாடு வந்துருச்சுனே, கொஞ்சம் நீங்க நிப்பாட்டீங்கன்னா அந்த மாடு வந்து இதுல வந்து சேர்ந்துடும். கொஞ்சம் நிப்பாட்டுங்க, தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க, தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க. அந்த ரெண்டாவது மாட்டுக்கு போ அண்ணே, அந்த நாலாவது அஞ்சாவது மாட்டுக்கு பக்கத்துல வர்ற மாடு நிப்பாட்டுங்க. டூலரு ஆய் பிள்ளையா, அவங்க எல்லாம் பந்தயம் மாடு. அண்ணே தயவு செஞ்சு பந்தய மாட்டுல உண்மையிலே ஆர்வம் இருந்தா தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க. அந்த மாட்டுக்கு வழி விடுங்க, இறஞ்சல் பண்ணாதீங்க. பாலா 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 சாரதிகள் கவனத்திற்கு. மாடை கழுத்துல மறிச்சோம்னு இருக்கப்படாது. மறிக்காம விரசு மட்டும் ஓட்டிக்கிறேன்னு, மறிக்காம விரசு மட்டும் ஓட்டிக்கிறேன்னு. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு. அதான் முதல் மாடு. தேனி மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் சிங்கமனாரியை சேர்ந்த சிகா நண்பர்கள். அந்த மாட்டுக்கு ஓட்டி செல்கின்ற சாரதி பெருக்கப்பட்டு சேர்ந்த பிரேம் சந்திர. அண்ணே பைய போனே, மைக் வண்டி பைய போனே. அண்ணே இந்த டூலர் கூட சும்மா ஒரு டூலர் கூட முன்னாடி வாங்க, சும்மா ஒரு டூலர் கூட முன்னாடி வாங்க. வீடியோ வண்டிக்கு வீடியோ வீடியோ எடுத்துட்டு வாங்க, இங்க வாங்க. இரண்டாவதாக கிருங்கா கோட்டை சின்ன மறவர் நாடு மறவர் பேரவை செம்மாப்பட்டு லண்டன் புகழ் கெட்டு முத்துக்குமார். மூன்றாவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக விராமதி தையல் நாயகி ஆர்ஜிஆர் சித்தாங்குடி, நான்காவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோடா, ஐந்தாவதாக சத்திரப்பட்டி ஐந்தாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தேவாலயத்திற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக கீழவளவு சக்தி அம்பல பாயுமொழி சுடர்த்தவர். ஐயா காவல்துறை வண்டி அந்த வண்டியில போய் புடுங்க. அடே மாடு வந்து பிடிச்சிருச்சுனே, ஏன் அப்படி பண்றியா? நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவது முதல் மாடு மைக்கோட்டிக்கு போய் போயிடுச்சு. அதான் முதல் மாடு. பாத்துப்பா பாத்துப்பா கண்ணே சத்தியவாள் என்ன பாத்துப்பா. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் மாடு மைக்கோட்டிக்கு முன்னாடி போயிடுச்சு. சிங்கம்புணரியை சேர்ந்த சிங்கா நண்பர்கள் ஓட்டி செல்கின்ற சாரதி தெற்கப்பட்டி பிரேம் சந்திரா. இரண்டாவதாக மறிச்சு தள்ளாதீங்க சொல்லிட்டேன். இன்ப இன்ப கயத்துல மறிக்காதப்பா. இல்லப்பா கமிட்டில இருந்து சொல்றாப்பா, நான் சொல்லிட்டேன் பாருங்க, கயத்துல மறிக்காதப்பா.
மறிக்காம வரசு மட்டும் ஓட்டிக்கிறப்பா. நாடு மைக் வண்டிக்கு மேல் போயிருச்சு, அதான் முதல் மாடு. தேனி மாவட்டம் பாலார்பட்டி. அடே பின்னாடி மாடு வந்துருச்சு, தயவு செஞ்சு வண்டியை நிப்பாட்டுறீங்களா என்ன சொல்றியா?
ஏய் பின்னாடி மாடு வந்துருச்சியா?
வண்டியை நிப்பாட்டுறீங்களா என்ன சொல்றியா? வண்டியை பைக்கில் ஓட விட்டாதானே அந்த மாடு வந்து பிடிக்க. கடைசி சீட்ல வந்து மாடு வந்துகிட்டு இருக்குங்க. வாகன தயவு செஞ்சு முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு தான் முதல் மாடு. தேனி மாவட்டம். அடே பஸ் ஓட வேண்டியது முன்னாடி நம்ம கமிட்டி வண்டி போய் தயவு செஞ்சு அந்த முன்னாடி போற வேலையெல்லாம் ஓட வேண்டியிருங்க. அதே மைய போடு, மைய போடு, பெருமையை போடு. முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாதிரி தான் முதல் மாடு. மறவர் மேரவை தப்பாப்பட்டு லண்டன் குழு கெட்டி முத்துக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி இப்ப அண்ணே நல்லா ஓட கட்டிக்கிறேன். சாரதிகளை கவனத்திற்கே உங்களுக்கு வலது பக்கத்துல பஸ் நிக்குது, வலது பக்கத்துல பஸ் நிக்குது. யாரும் மாடு பிடிக்காதே, வந்து அந்த டூ வீலர் வாங்க, மாட்டுக்கு இடைஞ்சல் பண்ணாம தயவு செஞ்சு வாங்கயா. அண்ணே அந்த கேமரா வண்டியை தவிர்த்து தயவு செஞ்சு எல்லாரும் வந்துடுறீங்களா? தயவு செஞ்சு நீங்க வந்தீங்கன்னா தான் உங்க மாடு வைக்க முடியும். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக
போட்டு லைட்டாக போட்டோம், போட்டு போட்டு லைட்டாக.
ஓட்டி வருகின்ற சாரதி இன்ப. மூன்றாவதாக சிங்கம்புணரி சிகா நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குல பையன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கீழே வளர் சக்தி அம்பலம் பாயுமுடி சுடர் பாயுமுடி. ஐந்தாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். ஆறாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கொண்டார். முன்னாடி வந்து நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு முதல் மாடு.
ஆ
தேனி மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் சிங்கம்புணரியை சேர்ந்த சிகா நண்பர்கள். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி தெற்குப்பட்டியை சேர்ந்த பிரேம் சந்திரா. தற்சமயம் இரண்டாவதாக கிருங்கா கோட்டை சின்ன மறவர் நாடு மறவர் பேரவை ஓட்டி வருகின்ற சாரதி லெப்டி இன்ப. கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கீழவளவு சக்தி அம்பலம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் உள்ள காவலர் பாயும்புலி பாயும்புலி சுடர் தேவா ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டியை சேர்ந்த நபிய.
லைட்டாக போட்டோம், லைட்டாக போட்டோம். ஓ லைட்டாக ஓட்டிங்க.
நான்காவதாக குல சாமிகள் துணை ஆர்ஜிஆர் சித்தரக்குடி சிகா நண்பர்கள் சிங்கம்புணரி. ஐந்தாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கூடார். ஆறாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தேவாலகிருஷ்ணன். நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 8 வண்டிகளிலே முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு முதல் மாடு தேனி மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் சிங்கம்புணரியை சேர்ந்த சிகா நண்பர்கள். அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டியை சேர்ந்த பிரேம் கரியாபட்டி சந்துரு. தற்சமயம் இரண்டாவதாக கிருங்காக்கோட்டை சின்ன மறவர் நாட மறவர் பேரவை சார்பாக ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி சேர்ந்த இன்ப. தற்சமயம் மூன்றாவதாக கீழ வளர சக்தி அம்பலம் பாயுமுடி சுடர் தேவார் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நபி. நான்காவதாக ஆர்ஜிஆர் சுந்தரங்குடிக்குள்ள சாமிகள் துணை ஓட்டி வருகின்ற சாரதி மைய. ஐந்தாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா ஓட்டி வருகின்ற சாரதி சக்தி தாத்தா.
ஆறாவதாக சந்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டியில முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு முதல் மாடு. கிருங்கா கோட்டை மறவர் 5 நிலை மறவர் நாடு பேரவை சார்பாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில்
ஆ ஓட்டு, லைட்டாக ஓட்டுங்க, ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
முன்னாடி வந்துருங்கப்பா, கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்கப்பா, கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்கப்பா.
ஏய்
மாடியை வரது மட்டும் ஓட்டிக்கங்க, மறிச்சுக்கிறேன், வரது மட்டும் ஓட்டிக்கங்க, மாடியை வரது மட்டும் ஓட்டிக்கங்க. கோவால வண்டியில இருப்பா, கோவாலு மாடு ஓட்டிக்கப்பா, ஓட்டு ஓட்டு, மாடு வரது மட்டும் ஓட்டிக்கங்க. அண்ணே அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு நீங்க சொல்லி கொடுக்க முடியுதா? தயவு செஞ்சு வாங்க, வீடியோ எடுத்துருவாங்க, தயவு செஞ்சு நீங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போயிடுச்சு. கிருங்கா கோட்டை மறவர் நாடு மறவர் பேரவை சார்பாக நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள். அநே வளைவு சாரதிகள் கவனத்திற்கு, வளைவு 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 வெளியே முடிய போறது அடுத்த கொடி பத்திர வண்டி பத்திர. தற்சமயம் இரண்டாவதாக சின்ன மறவர் நாடு மறவர் பேரவை லண்டன் புகழ் கட்சி முத்துக்குமார். முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு தான் முதல் மாடு. பாலார்பட்டியை சேர்ந்த காவல்துறை ஜெகதீசன். தலைவர் சாரதியை கவனத்திற்கு, மறிக்காம வரசு மட்டும் ஓட்டிக்கங்க, மறிக்காம வரசு மட்டும் ஓட்டிக்கங்க, மறிக்காம வரசு மட்டும் ஓட்டிக்கங்க, மறிக்காம வரசு மட்டும் ஓட்டிக்கங்க, மறிக்காம வரசு மட்டும் ஓட்டிக்கங்க. உள்வளைவு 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 உள்வளைவு. சாரதிகள் கவனத்திற்கு, வளைவு வளைவு வளைவு, மறிக்காம மறிக்காம வரசு மட்டும் ஓட்டிக்கங்க, வரசு மட்டும் ஓட்டிக்கங்க, வரசு மட்டும் ஓட்டிக்கங்க.
ஸ்லோ ஸ்லோ.
முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போயிடுச்சு. அதான் முதல் மாடு கிருங்கார் கோட்டை 5 நிலை மறவர் நாடு பேரவை சார்பாக நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள் தற்சமயம் முதல் மாடு.
போட்டு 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 லைட்டா.
வளைவு வளைவு சாரதிகள் கவனத்திற்கு, வளைவு வளைவு. இந்து நவீன மயிலு ரெண்டு உள்ளாட்டி வந்துருது, ரெண்டு உள்ளாட்டி மூணாவது மாட்டம், ரெண்டு உள்ளாட்டி மாட்டுக்கு மாதிரி வரசு ஓட்டிக்க, மாடு மறிக்காம வரசு மட்டும் ஓட்டிக்கங்க. தற்சமயம் இரண்டாவதாக லண்டன் முதல் செட்டி முத்துக்குமார் சிகா நண்பர்கள் சிங்காபனாரி ஓட்டி வருகின்ற சாரதி மையல். நான்காவதாக கீழாளவு சக்தி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி நவீன. ஐந்தாவதாக பிரமதி நையல் நாயகி கருப்பையா கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேலு நாட்டார். இரண்டாவது தேனி மாவட்டம் பாலாறுபட்டி காவல்துறை ஜெகதீசன், ஐயம்பாளையம் லட்சுமி மாயத்தேவன். அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டியை சேர்ந்த பிரேம் சந்திர. இரண்டாவதாக கிருங்கா கோட்டை, கிருங்கா கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
மொதல் மாட்டுக்கே போகல நம்ம.
சின்ன மறவர் நாடு
லைட்டாக ஓட்டுங்க, லைட்டாக ஓட்டுங்க.
மாடிய வரசு மட்டும் ஓட்டிக்கோங்க. கழுத்துல மறிச்சோம்னு மறிக்கப்படாது. எளிய முடிய போற நேரம், எளிய முடிய போற நேரம் மாடிய வரசு மட்டும் ஓட்டிக்கோங்க, மாடிய வரசு மட்டும் ஓட்டிக்கோங்க. தற்சமயம் மூன்றாவதாக கீழவளவு சக்தி அம்பலம் பாயும்புலி பாயும்புலி சுடர் தேவர், பாயும்புலி சுடர் தேவர் மூன்றாவதாக. நான்காவதாக ஆர்கிஆர் சித்தரங்குடி குலசாமிகள் துணை சிகா நண்பர்கள் சிங்கமனாரு. ஐந்தாவதாக பிரமதி தையல்நாயகி கருப்பையா கோனார். எளிய முடிய போற நேரம் அவங்க கருத்துல கருத்துல கொடி பத்தணும், யாரும் மறிச்சுக்கிறாரியா, வரசு மட்டும் ஓட்டிக்கோங்க.
ஆ ஆ ஆ சரி,
இரண்டாவதாக சின்ன மறவர் நாடு மறவர் பேரவை தம்மாப்பட்டு லண்டன் புகழ் கட்டு மொத்தக்கமார் ஓட்டி வருகின்ற சாரதி இன்ப ரெண்டு முன்னாட்டியும் வண்டியில தான் இருக்கணும்.
ஓட்டிங்க ஓட்டிங்க, லைட்டாக ஓட்டிங்க.
மாடிய நேரத்துக்கு வரசுதான் ஓட்டிக்கணும், யாரும் மறிச்சு ஓட்டக்கூடாது. மூன்றாவதாக கீழே ஒரு சக்தி அம்பலம் பாயும்புலி பாயும்புலி சுடர்த்தவர். நான்காவதாக கடுமையான பிறகு நான்காவதாக சிங்கம்புணரி சிகா நண்பர்கள். மாடியோட வரசு மட்டும் ஓட்டிக்கங்க. எளிய முடிய போறேன். அதே எளியில நம்மளுக்கு லெப்ட் சைடு நல்ல ஓரம் கட்டி படிக்கணும். எளியக்கு எளிய தாண்டி கூட பாட்டின்னு முதல் மாடு எளியில போய் அவுத்தாச்சு. அதான் முதல் மாடு. தேனி மாவட்டம் பாலார்பட்டியை சேர்ந்த காவல்துறை ஜெகதீசன். இரண்டாவது அடே லெப்ட்ல நல்லா ஏத்தி நல்லா ஓரம் கட்டி பாத்தீங்க. நம்ம ஸ்டேஜ் போட்டு ஓட்டி ஏத்தி நல்லா ஓரம் கட்டிருக்கீங்க. அடே மாடு வருஷ கட்டணும், எலிகளை வருஷ கட்டணும், எலிகளை வருஷ கட்டணும், எலிகளை வருஷ கட்டணும், எலிகளை வருஷ கட்டணும். அப்படி நல்ல லெப்ட்ல நல்ல ஓரம் கட்டி பார்த்தோம். அதே கொடி வாங்குறாரு, கவனம் வாங்கணும் எலிகள். இரண்டாவதாக தெம்பாப்பட்டு, மூன்றாவதாக பாயும்புலி சுடர்த்தேவர் கிளறது, நான்காவதாக குலசாமிகள் துணை ஆர்ஜிஆர் சித்தரங்குடி.